Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம தண்ணி சட்னி தான் செய்ய போகிறோம். அதுவும் தேங்காய் நம்ம சேர்க்காம நம்ம வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சட்னிக்கு தேவையான பொருட்களை நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை எடுத்து வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10-20 நான் தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு 4 பூண்டு பல் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். 2 மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஸ்டவ்வை சிம்மிலே வச்சுட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். நமக்கு வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கி வரணும். நமக்கு சின்ன வெங்காயம், பூண்டு பல், நமக்கு மிளகாய் இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம சூடு போனதும் மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு சூடெல்லாம் போயிடுச்சு. நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே எடுத்து நம்ம மிக்சி சாரில் சேர்த்துட்டோம். நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா நமக்கு சரியாக இருக்கும். அடுத்ததாக ஏற்கனவே நம்ம வெங்காயம், பூண்டு எல்லாமே வதக்குன அதே கடாயே நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மிக்சி சாரில் தண்ணி விட்டு நம்ம வந்து நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தண்ணி சட்னி தான் நம்ம செய்கிறோம். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா சூடானதுமே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா சூடாயிருச்சு. நம்ம ஸ்டவ் அந்த டைமில் ஆஃப் பண்ணிக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம வீட்டில் நம்ம தேங்காய் இல்லாத டைமில் இது போல் சட்னி ரெடி பண்ணி நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஹோட்டல் ஸ்டைலில் கொஞ்சம் கூட டேஸ்ட்டு மாறாமல் அப்படியே இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அந்த சட்னியில் தேங்காய் சேர்க்கலை அப்படிங்கிறது கொஞ்சம் கூட தெரியாது. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். புதுசாக பழகுறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ரொம்ப அதிகமான பொருட்களும் நமக்கு தேவைப்படாது. அந்தளவுக்கு டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். இது போல் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இதே போல் தண்ணி சட்னி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.